ஸ்டாலின் சார் செம்ம மூவ் சார். கைஸ், ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி என் ஃபோனில் ஒரு சின்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அங்கே பக்கத்தில் ஒரு ஏடிஎம் இருந்துச்சு. செம்ம கூட்டம் அந்த ஏடிஎம்ல. ஒரு அக்கா இருந்தாங்க அங்கே. அவங்களுக்கு ஒரு 50 இருக்கும் ஏஜ். அவங்க கிட்ட போய் கேட்டேன், என்னக்கா இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஸ்டாலின் ஐயா 5000 ரூபா ஓட்டுக்கு போட்டு விட்டுருக்காராமே அப்படின்னு நாங்க அந்த அக்கா. 5000 ரூபா போட்டு விட்டுருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஃபோன்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவர் சொல்லியிருந்தாரு, அடுத்த 3 மாசத்துக்கு வந்து magalirurimaithogai வராது, அதனால மொத்தமா நாங்க போட்டு விட்டுக்கிறோம். ஆனா அந்த அக்கா சொல்றாங்க, பரவாயில்ல ஸ்டாலின் வந்து இவ்வளவு நாள் எதுவும் பண்ணலன்னு திட்டின்னு இருந்தோம், இப்ப 5000 ரூபாய் போட்டுக்கிறாரு பரவாயில்ல அப்படின்னாங்க அந்த அக்கா. சரி ரைட்டு வந்து என்ன எங்க அப்பாட்ட சொல்லியிருந்தேன், ஓட்டுக்கு காசு வீடு வீடா போய் தந்துன்னு இருப்பாங்க, இப்போ போன்லயே போட்டு விட்டாங்க, செம ட்ரிக் இல்லப்பா அப்படின்னு. எங்க அப்பா சொல்றாரு, டெலூசு அது செம ஐடியா இல்லடா, அதுக்கு பின்னாடி ஒரு செம ஐடியா பண்ணியிருக்காங்கடா அவங்க. இதை விட பெரிய ஐடியா என்னப்பா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, இத்தனை நாள் அவங்க ஓட்டுக்கு காசு தரணும்னா அவங்க சேர்த்து வச்ச காசுல இருந்து எடுத்து தரணும். சேர்த்து வச்ச காசுனா தெரியும் எல்லாருக்கும், சேர்த்து வச்ச காசுல இருந்து எடுத்து தரணும். ஆனா இப்போ நமக்கு 5000 ரூபாய் உதவித்தொகை தரணும்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து காசு வாங்கி அதை நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னாரு. இதெல்லாம் யார் கணக்குல போய் சேரும்னா நம்ம கணக்குல தான் போய் சேரும், தமிழ்நாட்டோட கடன்ல தான் போய் சேரும் இது மொத்தமா. அவங்க சொந்த காசை தர தேவையில்ல, நம்ம காசவே எடுத்து நமக்கே ஓட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னார். அப்பதான் யோசிச்சா, ஆமா இல்ல, அவங்க காசு செலவே இல்லை இதுல, நம்ம பேர்ல கடன் வாங்கி நமக்கே கொடுத்துருக்காங்க 5000 ரூபாய். ஸ்டாலின் சார் செம மூவ் சார். எப்போ கட்சிகள் எல்லாம் ஆரம்பிச்சாங்களோ அப்பத்துல இருந்து கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி வர தமிழ்நாடு மேல 4.5 லட்சம் கோடி தான் கடன் இருந்துச்சு. கடந்த 5 வருஷத்துல மட்டும் 5 லட்சம் கோடி இன்க்ரீஸ் ஆகி 9 லட்சம் கோடி ஆயிருக்கு இப்ப தமிழ்நாட்டோட கடன். ஸ்டாலின் ஐயாவே ஜெயலலிதா அம்மா ஆட்சியில இருக்கப்போ ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, எங்களுக்கு இலவசம் தேவையில்ல, எங்க மேல இருக்க கடனை குறைச்சாலே போதும், எங்களுக்கு வந்து கரண்ட் பில்லு அந்த பில்லு இந்த பில்லு எல்லாம் கம்மியாகும், நாங்க டெவலப்மெண்ட் ஆகிக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. நமக்கு எதுக்கு அரசியல், நம்ம ஒன்று நம்ம வேலை ஒன்றுன்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன் எத்தனை நாள். ஆனா நம்ம அரசியல் தெரிஞ்சுக்கணும் கைஸ்.
தற்போது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வந்து மகளிருக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்துட்டு வரக்கூடிய சூழல்ல தேர்தல் வருவதன் காரணமாக அடுத்த 3 மாதங்களுக்கான உரிமை தொகை சேர்த்து 3000 ரூபாய் அப்படின்னும் கோடைக்கால சிறப்பு நிதி அப்படின்னு 2000 ரூபாய் சேர்த்து மொத்தமா 5000 ரூபாய் வழங்கியிருக்க சூழல்ல தேர்தலுக்கு முன்னாடி தரப்பட்டதுனால இது வாக்குக்கு காசு கொடுத்தது போலதான் அமைஞ்சிச்சு அப்படின்னு மக்கள் மத்தியில கருத்துக்களானது பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும் சூழல்ல இளைஞர் ஒருவர் இப்படி திமுக ஆட்சி 5000 ரூபாய் கொடுத்தது பற்றி தன்னோட கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோல அவர் சொல்லக்கூடிய விஷயமானது தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி மக்கள் மத்தியில ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.